முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னவர் விரும்பி அவருடைய விருப்பத்தை உன்னிடம் எப்பொழுது சொல்வார் என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாயா தங்கமே? இன்னும் இரண்டே தினங்களில் உன்னிடம் அவர் விருப்பத்தை கூற வந்து கொண்டே இருக்கின்றார். அவர் தான் மனதில் உள்ளதையெல்லாம் உன்னிடம் சொல்லி விட வேண்டும் என்ற ஏக்கத்தில் இப்பொழுது இருந்து கொண்டு வருகின்றார். ஆனால் உன்னிடம் வந்து பேசுவதற்கு சிறிது தயக்கம் அவர்களுக்குள் காணப்பட்டு இருக்கின்றது. அதனால் வர முடியாமல் தவிக்கின்றார். ஆனால் கூடிய விரைவில் உன்னிடம் வந்து அவருடைய விருப்பத்தை கூறத்தான் போகின்றார் தங்கமே. அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்காக அவர் உன்னை தேடி வந்து கொண்டும் இருக்கின்றார். இத்தனை நாட்களாக ஏதேதோ செய்து நீ அவருடன் சேர வேண்டும் என்று தீர்மானித்து இருந்தாய். அது நடக்காமல் போய்விட்டது. ஆனால் இப்போது அப்படி இல்லாமல் அவர் தானாகவே உன்னிடம் வந்து சேரப் போகின்றார் தங்கமே. இந்த வாழ்க்கையே உனக்கு மிகவும் இனிமையாக இருக்கப் போகின்றது. மனம் சில நேரம் உன்னிடமே போராடும். அந்த போராட்டத்தை நீ கண்டு தெரிந்து அடக்கிவிடு. உன்னோடு பயணித்தவர்கள் சில நேரம் உன் வளர்ச்சி தாங்காமல் பொறாமைப்பட்டு பிறரிடம் அவதூறுகளை அள்ளி இறைத்து கொண்டு இருப்பார்கள். அப்பொழுது உன் மனதை தயாராக வைத்து கொள்ள வேண்டும். தெருவில் சுற்றி திரியும் நாய் தெரியாதவர்களை பார்த்து குரைக்கும். அதுபோன்று உன்னை பற்றி முழுமையான விவரம் தெரியாமல் மற்றவர்களிடம் பொய் உரைத்து கொண்டு இருப்பவர்களை கணக்கில் வைத்து கொள்ளாதே தங்கமே. எப்பொழுது என்னை நீ சரண் அடைந்தாயோ அப்பொழுதே உன் பாவங்கள் உன்னை விட்டு விலக ஆரம்பித்து விட்டது. பிறகு என்னை எப்படியாவது கரை சேர்த்து விடு இந்த வாழ்க்கை பயணத்தில் என்று கூறினாய். நிச்சயமாக உன்னை வழிகாட்ட நான் தயாராகி விட்டேன் தங்கமே. உன்னவர் விரும்பி தானாகவே அவருடைய விருப்பத்தை உன்னிடம் கூறவும் போகின்றார். உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு குருவாக இருந்து உன்னை நான் வழி நடத்துவேன். உன் செயல்கள் யாவும் என் செயலே. உன் எண்ணங்கள் யாவும் என்னால் உருவாக்கப்பட்டவை.
ஆகையால் உன்னை யார் கலங்கடித்தாலும் கலங்காதே, அஞ்சாமல் நிமிர்ந்து நில். உனக்கானது உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை இனி உன்னோடு மட்டும்தான் பயணிக்கப் போகின்றார். இன்றிலிருந்து அனைத்தையும் நல்லபடியாக தொடங்கு. உனக்கு வேண்டியதை நீயே பெறுவாய். மனதில் குழப்பத்தோடு இல்லாமல் நிதானமாக செயலை செய் தங்கமே. ஆலோசனை சொல்லும் குருவாக உன் அப்பன் நான் உன்னை வழி நடத்துகின்றேன். எடுத்த காரியத்தை பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்து முடிப்பாய். யாம் இருக்க பயமேன் ஓ முருகா.